கள்ளக்குறிச்சி விஷசாராயம் அருந்தி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் ஐந்து பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களை தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி சந்தித்து நலம் விசாரித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கள்ளக்குறிச்சி சாராய மரணங்கள் தமிழக அரசு நிர்வாகத்தின் முழுமையான செயல் இழந்து தன்மையை காட்டுகிறது. ஓராண்டுக்கு முன்பு விழுப்புரம் மாவட்டத்தில் இதேபோல் சம்பவம் நடந்த போதும் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. கள்ளச்சாராயத்தை ஒடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டினார். கள்ளச்சாராயம் மற்றும் போதை ஒழிப்புக்கு மத்திய அரசின் உதவியுடன் தமிழக அரசு நடவடிக்கைகளை கடுமையாக எடுக்க வேண்டும். இந்த உயிரிழப்பு என்பது மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் திமுகவின் கூட்டணியில் இருப்பதால் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வாய் திறக்கவில்லை. காரணம் அவர்களுக்கு ஓட்டு வங்கி அரசியல் என சுதாகர் ரெட்டி விமர்சித்தார்.
பாலு அவங்க அம்மா கிட்ட நாங்கள் பேசும்போது அவங்க சொன்னாங்க, அந்த கருணாபுரம்ன்ற ஊரில் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கடை வந்து இயங்குமா, சாராய கடை. அந்த ம- மக்கள் வந்து எந்த நேரம் வேணாலும் போய் சாப்பிடுவாங்க. அதாவது ராத்திரி ரெண்டு மணி, மூணு மணி, காலையில் அந்த மாதிரி எப்பொழுதும் வந்து அந்த கடை வந்து இயங்கி கொண்டு இருக்குமா. அந்த கடையில் ம அருந்தி தான் அவங்க பிள்ளை வந்து இப்போ பாலுன்றவர் இங்கே சிகிச்சை பெற்று வந்து கொண்டு இருக்கிறார். அவர் கொஞ்சம் இப்போ நல்ல முறையில் இருக்கார். மற்றவங்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக நல்ல சிகிச்சை கொடுத்துட்டு வராங்க. இதுதான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய நிலைமை. இவங்களை பார்வையிட்டு அவங்களுக்கு சிகிச்சை முறையெல்லாம் வந்து தெரிஞ்சுன்னு வர்றதுக்காக பாரதிய ஜனதா கட்சி மேலிடத்திலிருந்து அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்களை வந்து இங்கே அனுப்பி வச்சிருக்காங்க. இவங்க தமிழ்நாடு கர்நாடகாவுக்கு மேலிட இணை பொறுப்பாளராக இருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்துட்டு மருத்துவ அதிகாரிகள்லாம் சந்திச்சுட்டு இங்கே என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்ற விவரம்லாம் கேட்டுட்டு இப்போ அவங்களுக்கு எல்லாம் ஆறுதல் சொல்லி தைரியம் சொல்லிட்டு இப்போ அதுக்கு தான் இப்போ பார்த்துட்டு வந்திருக்காங்க.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.